வணக்கம். Kovai நீலகிரி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். பரபரப்பை கூட்டும் குன்னூர் மார்க்கெட் பிரச்சனை நாளை முழு கடையடைப்பு என்ற வியாபாரிகள் அறிவிப்பு. குன்னூர் மார்க்கெட் கடைகளை 15 நாட்களுக்குள் காலி செய்ய குன்னூர் நகராட்சி நோட்டீஸ் வழங்கியதை கண்டித்து அனைத்து கடைகளையும் அடைத்து குன்னூர் நகராட்சியை கண்டித்து நாளை பந்த் முழு கடையடைப்பு போராட்டம் நடைபெறும் என்று வியாபாரிகளின் அறிவிப்பால் பரபரப்பு. நீலகிரி மாவட்டம் குன்னூர் மார்க்கெட் பகுதியில் உள்ள சுமார் 800 கடைகளை இடித்துவிட்டு அந்த இடத்தில் புதிய கடைகளை கட்ட சுமார் 42 கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு கடந்த 3 மாதங்களுக்கு முன்பு பூமி பூஜையும் செய்யப்பட்டது. நாமக்கல் பகுதியைச் சேர்ந்த GV construction என்னும் நிறுவனம் இந்த பணியை கையில் எடுத்து துவங்கியது. இதற்கு குன்னூர் மார்க்கெட் வியாபாரிகள் கடும் எதிர்ப்பு தெரிவித்து வந்த நிலையில் குன்னூர் சார் ஆட்சியர் சங்கீதா தலைமையில் நகராட்சி ஆணையாளர் இளம்பருதி, குன்னூர் DSP Ravi, tahsildar Jawahar முன்னிலையில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தை வியாபாரிகள் புறக்கணித்தனர். இதனைத் தொடர்ந்து நேற்று குன்னூர் மார்க்கெட் கடைகளை 15 நாட்களுக்குள் காலி செய்ய குன்னூர் நகராட்சி அதிகாரிகள் நோட்டீஸ் வழங்கியதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. இதனால் காவல்துறையினர் குவிக்கப்பட்டனர். தொடர்ந்து இன்று காலை முதல் அனைத்து கடைகளையும் மூடி வியாபாரிகள் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். இந்த நிலையில் குன்னூரில் நாளை வியாபாரிகள் தங்களின் எதிர்ப்பை தெரிவிக்கும் வகையிலும் கோரிக்கைகளை வலியுறுத்தியும் முழு கடையடைப்பு நடைபெறும் என்று வியாபாரிகள் முடிவு செய்துள்ளனர். Kovai நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.
பேசிக்கான ஃபண்டமெண்டல் கொடுக்க வேண்டிய பொருளை கொடுத்தாதான் அதுதான் திராவிட மாடலோட பேசிக்னு சொல்லி ஒவ்வொரு மேடையிலையும் நம்மளுடைய முதல்வர் பேசுறாரு. ஆனால் திராவிட மாடலில் இங்கே என்ன பண்ணுது, 10,000 பேர்த்த குழியில் போட்டு புதைச்சி அதுக்கு மேலே வந்து ஒரு பில்டிங்கை கட்டணும்னாக்கா அது ஒரு திராவிட மாடல். அது நீங்கள் தான் எல்லா மக்கள் நம்ம எல்லாம் யோசனை பண்ணணும். இப்போ நம்ம என்ன பதிவு பண்ணுறோன்னா, ஞாயிற்றுக்கிழமை 24 மணி நேரம் பந்த். இந்த பந்து வந்து எல்லா கட்சியும் நம்ம வந்து ஆதரவு கேட்டு அவங்களுடைய தலைமையில நம்ம செய்கிறோம். திங்கட்கிழமை நம்ம மாநில தலைவர் வந்துட்டு
மார்க்கெட்டுக்குள்ளே வந்து நோட்டீஸ் இஷ்யூ பண்ணி ஒரு சென்சிட்டிவ் பண்ணி விட்டுருக்காங்க. இதை வந்து நாங்கள் வந்து வன்மையாக கண்டிக்கிறோம். காரணம் என்னன்னாக்கா, நாங்கள் எல்லா மாவட்ட நிர்வாகம் மேல்வட வரைக்கும் CM level வரைக்கும் இதை வந்து கொண்டு போய் இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காணணும்னு நாங்கள் வந்து ரொம்ப இதாக இருந்திருக்கோம். ஆனால் திடீர்னு பார்த்தானாக்கா இன்றைக்கி வந்து நோட்டீஸை கொடுத்து எங்களை இது பண்ணியிருக்கிறாங்க. நாளைக்கு எங்களோட பொதுக்குழு கூட்டம் வந்து நாங்கள் வந்து அறிவிச்சிருக்கிறோம். அதன்படி வந்துட்டு வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை வந்து ஒரு கடையடைப்பும் அதை தொடர்ந்து எங்களுடைய போராட்டம் நடக்கும், காலவரையிட்டு நடக்கும்.